பஞ்சவர்ணம், நாங்கள் எல்லாம் கிளம்புறோம்மா. நீ அப்புறமா சிம்ரனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வாம்மா. செல்லம், அழக்கூடாது செல்லம். நீ ஸ்கூல் போயிட்டு எக்ஸாம்லாம் வேறு வருது இல்லை? அம்மா வேற உனக்கு எக்ஸாம் இருக்கான்னு சொன்னாம்மா. நீ நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்ல. நாளைக்கு நீ ஸ்கூல் போகணும். நானும் போய் அசினியும் நாளைக்கு ஸ்கூல் அனுப்பணும்மா. இல்லைன்னா உங்கள் அத்தையும் மாமாவும் என்னதாம்மா திட்டுவாங்க. நான் போயிட்டு வரேன். அம்மாவும் நான் இன்னொரு நாளைக்கு கூட்டிகிட்டு வர சொல்கிறேன். நீங்கள் ஊருக்கு வாங்கன்னு. அழக்கூடாது.
அத்தை, ஊருக்கு போயிட்டு வரேன் அத்தை. அசின் செல்லம், அழக்கூடாது செல்லம். அது பத்திரமா போயிட்டு வா. நல்லா படிடா செல்லம்.
சிம்ரன் செல்லம், நீ அழக்கூடாது, பத்திரமா இரு. அம்மா பேச்சு கேட்டுக்கணும் தங்கம். நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா படிக்கணும். கிளாஸில் ஃபஸ்ட்டு வரணும் சிம்ரன். அம்மா பேச்சு கேளு, அப்பா பேச்சு கேளு. நாங்கள் ஊருக்கு போயிட்டு இன்னொரு வாட்டி வரோம். நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ஊருக்கு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களை.
சரிங்க அத்தை.
சரி செல்லம், கண்ணை தொடி சிரி பார்க்கலாம். சிரிச்சுக்கிட்டே எங்களை ஊருக்கு வழி அனுப்பி வைடா சிம்ரன்.
நீங்க போயிட்டு வாங்க பத்திரமா, நாங்க அப்புறமா வரோம். போதுமா இந்த சிரிப்பு எனக்கு? அசினுமா, அங்க பாரு, சிம்ரன் சிரிக்கிறா பாரு. நீயும் சிரி பார்க்கலாம். போதுமா இந்த அத்தை இந்த சிரிப்பு? போதும்டா செல்லம், போதும்டா. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான்டா எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
சரி சரி, வாங்க, எல்லாம் கிளம்பலாம், டைம் ஆகுது.
எல்லாருக்கும் பாய், டாட்டா, போயிட்டு வரேன், பாய். என் பேத்தி அசின் தூங்கிட்டா. தூங்குடி செல்லம்.
அசின் தூங்கிட்டா போல இருக்கு. சரி தூங்கட்டும், நீங்களும் எல்லாம் போய் படுங்க. நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், அவ்வளோ ஸ்கூல் போகணும், டைம் ஆகுது இல்லை, எல்லாம் போய் படுங்க.
சிம்ரன், சிம்ரன், வாடா செல்லம், ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, வாங்க. எக்ஸாமுக்கு வேற போகணும்ல, வாங்க வாங்க. இந்த வந்துட்டேம்மா, நான் ரெடி ஆயிட்டேம்மா, மாமா போலாம்.
சிம்ரன், எங்கடா முன்னாடி போகிற? நில்லுடா, அம்மா வந்துட்டு இருக்கேன்ல. எங்கே உன் ஃப்ரெண்டுலாம் வரலையா இன்னும் ஸ்கூலுக்கு?
அம்மா, பிங்கி வருவாம்மா, என்னன்னு தெரியலம்மா, இன்னும் வரவே காணோம். வருவா வருவா, வெயிட் பண்ணலாமா?
சரிடா, வெயிட் பண்ணலாம்டா.
இந்தாம்மா, பிங்கியும் பிங்கி அம்மாவும் வந்துட்டாங்கம்மா. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு ஆண்டி.
ஆமாண்டா பிங்கி, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆண்டி, நீங்களும் வரீங்களா ஆண்டி ஸ்கூலுக்கு இட்டுன்னு போய் விடுறதுக்கு? எங்க அம்மாவும் நீயும் ஃப்ரெண்ட்ஸுங்களா ஆண்டி? ஏய் பிங்கி, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னா உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு இருப்பாங்க. இத போய் கேக்குறியே, உனக்கு தெரியாதா இந்த விஷயம்?
சரி சரி சிம்ரன், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஆமாம் பிங்கி, நானும் உங்கள் அம்மாவும் ஃப்ரெண்டு தான்டா.
ஏய் சிம்ரன், இன்னைக்கு மழை வந்தா நல்லா இருக்கும்ல. நம்மள ஸ்கூலுக்கு வேற எக்ஸாம் இருக்கு இன்னைக்கு. மழை வந்தா ஸ்கூல் கட் ஆயிடும்ல.
பிங்கி, நீ சொல்கிறது ரொம்ப தப்புமா. ஸ்கூல் போய் நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும் எக்ஸாமில், புரியுதா? ஸ்கூல் போகிற எண்ணத்தை வை முதல்ல. சரி வாங்க, எல்லாரும் ஸ்கூல் போகலாம்.
சரிங்க ஆண்டி, போலாம் ஆண்டி ஸ்கூலுக்கு.
சிம்ரன் செல்லம், ஆல் the best செல்லம். நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. நான் ஈவினிங் வந்து உன்னை இட்டுட்டு போகிறேன்.
சரிம்மா, பாய்மா, பத்திரமா போயிட்டு வாமா. சரிம்மா, பாய்மா, நீயும் போயிட்டு வாமா. நான் எக்ஸாம் பார்த்துட்டு எழுதிட்டு வரேன்.
என்ன பிங்கி சொல்கிற? பார்த்து எழுதிட்டு வரியா?
அச்சச்சோ அம்மா, நான் எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டு வரேன்னு சொன்னதம்மா. அப்படி சொல்லிட்டு மாற்றி பார்த்து எழுதிட்டு வரேன்னு. நீ போம்மா, நான் பார்த்துலாம் எழுதிட்டு வர மாட்டேன். நான் நல்லபடியாக எழுதிட்டு வரேன். நீ போயிட்டு வாம்மா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
சரி சரி, பாய்டா பாய். என்ன பிங்கி அம்மா, எப்படி படிக்கிறா பிங்கி? எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஆயிடுச்சா? எங்கெங்க படிக்கிறா? படின்னா எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு போகிறா. என்ன எழுதிட்டு வராங்களோ, வந்தாதான் பேப்பரில் என்ன வருதுன்னு மார்க்குன்னு தெரியும். பிங்கி அம்மா, உங்கள் வீட்டு பக்கத்தில் பூங்கொடி இருக்காங்களே, அவங்க எப்படி இருக்காங்க? அவங்க பார்க்கறதுக்கு எங்கள் அண்ணி மாதிரியே இருந்தாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா அங்கே பாரும்மா, அத்தை மாதிரியே இருக்காங்க பாருமா பாருமான்னு ஒரே சொல்லிக்கிட்டே இருந்தா. ஏங்க அவங்க கதையை எதுக்குங்க கேட்குறீங்க? அவங்க மாமியார் சும்மா இல்லாத வீட்டில் இருக்கிற மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி பேரிச்சம்பழங்காரனுக்கு போட்டுட்டு அதை வாங்கிட்டு வரதுக்கே அவங்க பெரும் பாடுபட்டாங்கங்க. ரொம்ப கஷ்டங்க அவங்க மாமியாரை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு. சிம்ரன் அம்மா வாங்க, பூங்கொடி வீட்டுக்கு போகலாம், பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் உடனே. இதாங்க அவங்க வீடு. பூங்கொடி பூங்கொடி கொஞ்சம் வெளியே வாமா.
ஐயோ நீ தானா? எதுக்கு இங்கே வந்த? என் மருமகிட்ட என்னை போட்டு குத்தல அன்னைக்கு. இப்போ எந்த மூஞ்சி வச்சுக்கின்னு என் வீட்டுக்கு வந்திருக்க? என் மருமகளை கூப்பிடுற.
அம்மா தாயே, நான் ஒன்றையும் உன்னை கூப்பிடலம்மா, உன் மருமகளை தாம்மா கூப்பிட்டேன்.
அவள் வீட்டில் ஆள் இல்லை, அவள் வெளியே போய்க்கிறா. நீ போயிட்டு வா.
என்னக்கா நீ இப்படி கோச்சிக்கிற? நான் அன்னைக்கு உனக்கு உங்கள் மருமக கிட்ட சொன்னதால தானே அவள் போய் 5000 ரூபாய் உள்ள மதிப்புள்ள மிக்சி கிரைண்டரில் மீட் எடுத்துகிட்டு வந்தா. உனக்கு நான் நன்மை தானே செஞ்சுருக்கேன், உங்கள் வீட்டுக்கு நன்மை தானே செஞ்சுருக்கேன். ஏன் அத்தை உனக்கு புரியாத போது?
என்னடி அத்தன்லாம் உரிமை கொண்டாடுற? உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னை அத்தன்லாம் நீ கூப்பிடாத. உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த வரவும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி சொல்கிறது தானே உங்கள் வேலையே. சொந்தக்காரு அவ இருந்தோம் நம்மளை உன்னை அத்தைன்னு கூட கூப்பிட்றதுக்கு உரிமை இல்லை. அதனால தான் அக்கா அக்கான்னு கூப்பிட்டுன்னு இருக்கேன்.
என்ன இங்கே ஒரு பஞ்சாயத்தே போயிட்டு இருக்கு போல இருக்கே, என்ன ஆச்சு இங்கே? வாங்கக்கா, நீங்கள் எப்போ வந்தீங்க?
ஆமாம் பூங்கொடி, நான் வந்து ரொம்ப நேரம்தான் ஆச்சு. உங்கள் மாமியார் இருக்காங்களே, உங்கள் மாமியார் அவங்க என் கூட சும்மா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு கொஞ்சம் கேளு. அவங்கள நான் அத்தைன்னெலாம் கூப்பிடக்கூடாதாம்மா. அவங்க நான் உங்களுக்கு சொந்தக்காரே இல்லைன்னு சொல்கிறேன். என்னதான் அவங்க சொந்தக்காரி இல்லைன்னு சொன்னாலும் நான் அவங்க சொந்தம் இல்லைன்னு ஆயிடுமா?
ஏன் அத்தை, என்னை தேடி வந்திருக்கிறவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு? ஏன் அவங்கக்கிட்ட இப்படி சும்மாலாம் வம்பிஸ்துன்னு இருக்க? உனக்கு ஆகலைன்னா விட்டுட்டேன். எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அவங்களும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி பழகுறோம். எங்களுக்குள்ளே நீ வந்து பிரிவினெல்லாம் புண்டு பண்ணாத அத்தை. கம்முன்னு உள்ளே போ. இருடி, நான் உன்னை அப்பா வச்சுக்கிறேன். அக்கா, நீங்கள் சொல்லுங்கக்கா.
பூங்கொடி, இவங்க என் பொண்ணு படிக்கிற ஃப்ரெண்டோட அம்மா அம்மா.
சரி வாங்க, ரெண்டு பேரும் உள்ளே போய் பேசலாம் வாங்க. இந்தாங்க, ரெண்டு பேரும் தண்ணி குடிங்க. சரி குடுமா.
அப்புறம் பூங்கொடி, நம்ம 3 பேரும் ஷாப்பிங் போயிட்டு வரலாமா? வாங்க போகலாம். அதுக்கு தான் வந்தேன், சரி உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு.
சரிக்கா, போகலாங்க்கா.
பஞ்சவர்ணம், நீங்களும் வாங்க, நம்ம 3 பேரும் ஷாப்பிங் போயிட்டு வரலாம்.
ஏங்க குழந்தைங்க ஸ்கூல் போயிருக்காங்க, அதுங்காட்டி ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துருவோமா நம்ம?
நம்ம சீக்கிரமாகவே வந்துடலாம் ஷாப்பிங் முடிச்சுட்டு. வாங்க போயிட்டு வந்துடுவோம்.
சரி வாங்க பஞ்சவர்ணம், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க, 2 பேரும் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க. ஆ சரி, போயிட்டு வந்துடலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, நானும் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, வாங்க சிம்ரன் அம்மா, கிளம்பலாம். ஏங்க சிம்ரன் அம்மா சிம்ரன் அம்மான்னு சொல்கிறது, என் பேர் பஞ்சவர்ணங்க, பஞ்சவர்ணனே கூப்பிடுங்க. நம்ம எல்லாம் பேர் சொல்லியே கூப்பிட்டுக்கலாம்.
அக்கா கிளம்பலாங்க்கா.
சரிம்மா, வாங்கம்மா கிளம்பலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, கார் எடுத்துகிட்டு வரேன்.
பூங்கொடி, நல்லா கார் ஓட்டுறியம்மா, சூப்பராக ஓட்டுற போம்மா.
ஆமாங்க்கா, நான் எங்கள் வீட்லேயே கார் ஓட்டெல்லாம் கற்றுக்கினேங்க்கா.
எங்கள் வீட்லேயும் கார் இருக்குங்க. ஆனால் நான் ஓட்டுறதுக்கு எனக்கு பயம். அதனால் எனக்கு ஓட்டவே தெரியாது. நான் கற்றுக்கவும் இல்லை, எனக்கு பயமாக இருக்குன்னு.
ஏங்க, நம்ம கார் வீட்டில் நம்ம இருக்கும் போதே கார் ஓட்ட கற்றுக்கினாதாங்க எதனா ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ பாருங்கள், நம்ம ஷாப்பிங் பண்ணோன்னா சரி வாங்க கார் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு வரோம். சரோஜக்கா, அங்கே பாருங்கள், அந்த சுடிதார் நல்லா இருக்குல்ல?
ஆமாம்மா, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா. நீ சுடிதார் பாரும்மா, நான் சேலை பார்த்துன்னு இருக்கேன். பஞ்சவர்ணம், இங்கே பாருங்கள், இந்த சேலை நல்லா இருக்கு பாருங்க. ஆமாங்க, இந்த சேலை சூப்பராக இருக்குங்க. என்னங்க பூங்கொடி, சுடிதார் பார்த்துட்டிங்களா?
இல்லைங்க, நீங்கள் தான் வந்து கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுங்களேன்.
இதோ வரேங்க, உங்களுக்கு செலக்ட் பண்ணி அழகாக கொடுக்குறேங்க. ஏங்க அந்த சுடிதார் சூப்பராக இருக்குங்களேங்க, அதை பாருங்களாங்க.
ஆமாங்க, அந்த சுடிதார் சூப்பராக இருக்குங்க. சரி, அதையே வாங்கிக்கலாங்க.
பிங்கி அம்மா, நீங்கள் சேலை எடுத்துட்டீங்களா? செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்ப்பா. சீக்கிரங்க, டைம் ஆகுதுல்ல, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
இந்த சரோஜாக்கா எடுத்துட்டாங்கன்னா நம்ம கிளம்பிட வேண்டியது தான். அக்கா சீக்கிரம் எடுங்க சேலையை.
இருமா, ஒரு சேலையும் எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னடா ஒரு சேலை எடுக்கிறதுக்கா இவ்வளோ நேரம் அவங்களுக்கு?
பிங்கி அம்மா, இந்த சேலை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. ஆ, பரவாயில்லைங்க அது. அப்போ இந்த சேலை பாருங்க பிங்கி அம்மா. ஆ, இந்த சேலை நல்லா இருக்கு. ஆ, ஓகேங்க, இது எடுத்துக்கிறேங்க. பஞ்சவர்ணம், நீங்கள் எடுக்கலையா? இல்லை பிங்கி அம்மா, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். நான் தீபாவளிக்கெலாம் பர்ச்சேஸ் நிறைய பண்ணிட்டேன். இப்போ எடுத்துகிட்டு வரல நானும் பைசா. அதுக்கு என்னங்க, நான் தரேங்க பைசா, எடுத்துக்கோங்க. இல்லை இல்லைங்க, பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பர்ச்சேஸ் பண்ணி, சரி கூட வரலாம் தாங்க வந்தேன். சரி, கிளம்பலாமா பிங்கி அம்மா? இருங்க இருங்க, எதுக்குங்க என்னை பிங்கி அம்மா பிங்கி அம்மான்னு கூப்பிடுறீங்க? என்னை சரோஜானே கூப்பிடுங்க. நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்ல, எல்லாம் ஃப்ரெண்டாக பேசும்போது பேர் சொல்லியே கூப்பிடுங்க. அது என்னங்க பிங்கி அம்மா? நீங்கள் மட்டும் என்னை சிம்ரன் அம்மான்னு எதுக்கு கூப்பிட்றீங்க? பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு சொன்னீங்க இல்லையா? என்னை நீங்கள் சரோஜானே கூப்பிடலாம். சரிங்க சரிங்க.
கிளம்பலாமா?
அப்பாடா, ஒரு வழியாக ஷாப்பிங் முடிச்சுட்டாங்கப்பா.
பா, மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணாதானே எங்களுக்கு வீடியோ போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.